மடானி அரசு அனைவரையும் காக்கிறது. தெலுக் இந்தானில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு ஙா கோர் மிங் உடனடி நிதி உதவி. அம்பாங்கில் குடித்துவிட்டு கோவிலில் தொந்தரவு, ஆடவன் கைது. சிங்கப்பூர் மெரினா பே சேண்ட்ஸ் ஐம்பத்தைந்தாவது மாடியில் தீ. தாய்லாந்தில் பிரபல ஹொங்தாய் மூலிகை நுகரியில் கிருமி மாசு, அரசு எச்சரிக்கை. சமாதானம் சிதறியது. காசா மீது மீண்டும் இஸ்ரேல் தாக்குதல், முப்பது பேர் பலி. தெலு இந்தான் ஜலான் மாக் இந்தானில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட ஆறு குடும்பங்களுக்கு அத்தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஙா கோர் மிங் மொத்தம் பனிரெண்டாயிரம் ரிங்கேட் நிதி உதவி வழங்கியுள்ளார். வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சருமான ஙா கோர் மிங் கோலாலம்பூரில் ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்றிருந்ததால் அவர் சார்பில் பேரா ஆட்சிக்குழு உறுப்பினரும் பாசிர் பெடாமார் சட்டமன்ற உறுப்பினருமான ஊ காலியோங் அவ்வுதவிகளை நேரில் சென்று வழங்கினார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டாயிரம் ரிங்கேட் வழங்கப்பட்டது. குறிப்பாக அவர்கள் வீட்டு உரிமையாளர்கள் அல்லாமல் வாடகையாளர்கள் என்பதையும் பொருட்படுத்தாமல் அவர்களின் வாழ்வாதார சுமையை குறைக்கும் வகையில் இந்த உதவி அளிக்கப்பட்டது. புதிய வீடு தேடவும் வேலை மற்றும் குழந்தைகளின் கல்வி தொடரவும் உதவும் வகையில் உடனடி நிவாரணமாக இது அமைவதாக ஊ காலியோங் தெரிவித்தார். இவ்வேளையில் வெள்ளம், தீ விபத்து போன்ற உள்ளூர் பேரிடர் நிர்வாகத்தில் ஹீலிட்பேரா மாவட்ட அதிகாரி முஃபிடா தலைமையிலான பேரிடர் மேலாண்மை செயலகம் ஆற்றி வரும் ஆக்ககரமான சேவைக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். தெலு இந்தான் கடந்த வாரம் தைப்பிங் மற்றும் மஞ்சூங் போல வெள்ளத்தால் பாதிக்கப்படவில்லை என்றாலும் வரும் நவம்பர் மாத தொடக்கத்தில் கடல் நீர் உயர்வு மற்றும் கனமழை வாய்ப்புகள் இருப்பதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அவர் நினைவூட்டினார். கோலலங்காட் சுங்கை ஜரூமில் உணவு கடை ஒன்றில் ஆயுதம் ஏந்தி கொள்ளையிட்டதில் சம்பந்தப்பட்டதாக நம்பப்படும் நால்வர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். நேற்று மாலை ஏழு மணி அளவில் நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் வர்த்தகர் ஒருவர் வர்த்தகத்திற்கு தயாராகிக் கொண்டிருந்த போது இந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்ததாக கோலலங்காட் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது அக்மால் ரிசால் ரட்ஸி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். முகமூடி அணிந்த மூன்று சந்தேக பேர்வழிகள் கையில் பாராங்கத்தியுடன் கடைக்குள் புகுந்த வேளையில் மற்றொரு ஆடவன் கடைக்கு வெளியே உள்ள காரில் காத்திருந்தான். அந்த சந்தேக பேர்வழிகள் பெண் வர்த்தகரின் கணவர் அணிந்திருந்த ஒரு தங்க சங்கிலி மற்றும் புகார்தாரர் அணிந்திருந்த இரண்டு தங்க சங்கிலிகள், இரண்டு மோதிரங்கள் ஆகியவற்றை கொள்ளையடித்து பின்னர் அங்கிருந்து தப்பி ஓடினர்.
இந்த நகைகளின் மொத்த மதிப்பு பத்தாயிரம் ரிங்கேட் ஆகும் என முகமது அக்மால் ரிசால் கூறினார். இந்த கொள்ளை சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்டவர்கள் எந்த ஒரு காயத்திற்கும் உள்ளாகவில்லை.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஒரு வாரத்திற்கு முன்பாக பிளஸ் நெடுஞ்சாலையில் ஆம்புலன்ஸின் பாதையை தடுத்து சூப்பர்மேன் பாணியில் மோட்டார் சைக்கிளை ஆபத்தான முறையில் ஓட்டிய ஐந்து பள்ளி மாணவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பதினேழு வயதுடைய இந்த மாணவர்கள் மேல் விசாரணைக்காக காவல் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைப்பதற்கு கொலகங்சார் நீதிமன்றம் இன்று உத்தரவு வழங்கியுள்ளதென்று பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்தோனோர் இஷாம் நொர்டீன் தெரிவித்தார். கடந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியன்று ஆம்புலன்ஸ் ஒன்று விபத்து ஏற்பட்ட இடத்தை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருந்த போது அந்த இளைஞர்கள் அதன் பாதையை மறித்து ஆபத்தான சாகசம் செய்ததாக அறியப்பட்டது. பேரா காவல்துறையின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் நடத்திய சோதனையில் அந்த ஐந்து சந்தேக நபர்களும் பினாங்கு புக்கெட் மர்தாஜாம் பகுதியில் கைது செய்யப்பட்டனர் என்றும் அவர்களின் மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன என்றும் தெரியப்பட்டது. இந்நிலையில் சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு மேல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அம்பாங் ஜலான் மர்டேகாவில் மதுபோதையில் இருந்த ஆடவன் ஒருவன் அங்குள்ள கோவிலில் குழப்பத்தை ஏற்படுத்தியதோடு துரோக செயலில் ஈடுபட்டதன் தொடர்பில் கைது செய்யப்பட்டான். அந்த கோவில் பகுதியில் பாதுகாப்பை கண்காணித்து வந்த ரேலா உறுப்பினர் ஒருவர் வழிபாட்டு தலத்தின் வளாகத்தில் உள்ள உணவகத்தில் சலசலப்பு கேட்டபோது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக அம்பாங்கையா போலீஸ் தலைவர் முகமது அசாம் இஸ்மாயில் தெரிவித்தார். கோவில் பகுதியில் சத்தம் போட வேண்டாம் என்பதோடு அங்கிருந்து வெளியேறுமாறு ரேலா உறுப்பினர் கேட்டுக்கொண்ட போது அந்த நபர் ஊதுபத்தி எரிக்கப்பட்ட இடத்தை தள்ளிவிட்டார். இதனால் அதன் சாம்பல் கீழே கொட்டியது. பின்னர் புகார்தாரர் அந்த நபரை தடுத்து நிறுத்தி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு வந்த அம்பாங்கையா போலீஸ் அதிகாரிகள் நேற்று காலை மணி ஒன்பது இருபது அளவில் அந்த நபரை கைது செய்தனர். முப்பத்தைந்து வயதுடைய அந்த நபர் இதற்கு முன் போதைப் பொருள் தொடர்பான எட்டு குற்றப்பின்னணிகளை கொண்டிருப்பதும் போலீஸ் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமைதி உடன்படிக்கையை சிதறடிக்கும் விதமாக காசா முனையில் இஸ்ரேல் மீண்டும் வான் தாக்குதலை நடத்தியுள்ளது. உள்ளூர் நேரப்படி செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட அத்தாக்குதலில் முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். தொடரும் தாக்குதல்களால் மக்கள் பாதிப்புகளில் உள்ளனர். மருத்துவ சேவைகள் மிகப்பெரிய அழுத்தத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வழக்கம் போல் ஹமாஸ் போராளி கும்பல் மீது இஸ்ரேல் பழியை போட்டுள்ளது. அதாவது அமைதி ஒப்பந்தத்தை மீறி ஹமாஸ் தான் முதல் முதலில் இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கியதாகவும் அதற்கு பதிலடியாகவே தாங்கள் திருப்பி தாக்கியதாகவும் அது கூறிக்கொண்டது. ஹமாஸோ அக்குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. இவ்வேளையில் இது ஒரு சிறிய மோதலே என்றும் அமெரிக்கா முன்னெடுத்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னமும் அமலில் இருப்பதாகவும் அதன் துணை அதிபர் ஜேடி வென்ஸ் கூறியுள்ளார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
சிங்கப்பூரில் மெரினா பே சேண்ட்ஸில் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த ஹோட்டலின் ஐம்பத்து ஐந்தாவது மாடியில் ஒரு பிளாஸ்டிக் பாய் தீப்பிடித்ததாக சிங்கப்பூர் சிவில் தற்காப்பு படை எஸ் சி டி எஃப் தெரிவித்துள்ளது. எஸ் சி டி எஃப் பணியாளர்கள் வருவதற்கு முன்பு ஒரு ஊழியர் தீயை அணைத்ததாக சிங்கப்பூர் மெரினா பே சேண்ட்ஸின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். எம்பிஎஸ் ஹோட்டல் டவர் மூன்றில் பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் தீ தொடங்கியது. அந்த ஹோட்டலில் தங்கியிருந்த விருந்தினர்களால் அணுக முடியாத இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதோடு சிங்கப்பூர் தற்காப்பு படை உறுப்பினர்கள் வருவதற்கு முன்னதாகவே ஒரு உறுப்பினரால் விரைவாக தீ அணைக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை. இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஆப்பிரிக்கா Kenya மாசாய் மாரா தேசிய பூங்காவை நோக்கி சென்ற ஒரு சிறிய சுற்றுலா விமானம் ஒன்று நேற்று காலை குவாலே பகுதியில் விழுந்து நொறுங்கியதில் விமானி உட்பட மொத்தம் பதினொன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். உயிரிழந்த பயணிகளில் எட்டு பேர் ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் இருவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் அறியப்படுகின்றது. விபத்து ஏற்படுவதற்கு முன்னதாக அவ்விமானம் கென்யாவின் தெற்கு கடற்கரையான டியானி விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு பிரபல சுற்றுலா தலமான கிச்வா தெம்போவை நோக்கி சென்று கொண்டிருந்தது என்று Kenya விமான போக்குவரத்து அதிகார சபை கே சி ஏ ஏ தெரிவித்தது. மேலும் விமானம் புறப்பட்ட சில மணி நிமிடங்களுக்கு பிறகு விமானி கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டதாக அறியப்படுகின்றது. பின்னர் விமானம் வெடித்து எரிந்து நொறுங்கியதாகவும் சம்பவ இடத்தில் விமானத்தின் பகுதிகள் யாவும் பரவியிருந்ததாகவும் அதிகாரிகள் கூறினர். இவ்விபத்தின் காரணம் குறித்து Kenya அதிகாரிகள் தற்போது விரிவான விசாரணையை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் உணவு மற்றும் மருந்து நிறுவனம் எஃப் டி ஏ ஹோங்தாய் இன்ஹேலர் எனப்படுகின்ற பிரபல மூலிகை வாசனை நுகரி ஒன்று பாதுகாப்பு தரத்திற்கு ஏற்ப இல்லை என்பதை கண்டறிந்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹோங்தாய் நிறுவனம் தயாரித்த ஹோங்தாய் மூலிகை நுகரியின் மாதிரிகள் மருத்துவ அறிவியல் துறை ஆய்வகத்தில் பரிசோதிக்கப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. பரிசோதனையின் முடிவில் மூலிகை நுகரியின் தயாரிப்பில் நுண்ணுயிர் மாசு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மொத்த ஏரோபிக் நுண்ணுயிர் எண்ணிக்கை, ஈஸ்ட்ஸ் மற்றும் பூஞ்சை எண்ணிக்கை ஆகியவைகள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாயிருந்ததுடன் அரிய வகை பாக்டீரியாக்களும் கண்டறியப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் இந்த மூலிகை நுகரியை வாங்கும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்திக்க வேண்டும் என்று தாய்லாந்து எஃப் டி ஏ அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவது பரிசீலனையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.